வணக்கம். செங்குன்றம் MA நகர் சோதனை சாவடி போலீசாருக்கு பொதுமக்கள் பாராட்டு. சட்டென நின்ற ஆம்புலன்ஸை சடுதியில் தள்ளிவிட்டு குழந்தையை காப்பாற்றியதால் பெற்றோர் உள்பட மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் வாழ்த்து. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் M4 காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட MA நகர் வாகன சோதனை சாவடியில் விபத்துக்குள்ளான குழந்தையை ஏற்றி வந்த ஆம்புலன்ஸ் சட்டென இயங்காமல் நின்றது. இதனால் ரெட்டில்ஸ் M four காவல் நிலைய ஆய்வாளர் திரு விஜயகுமார் அவர்கள் உத்தரவின் பேரில் எஸ் ஐ சண்முகராஜா அவர்கள், தலைமை காவலர்கள் செந்தில்குமார் மற்றும் மந்திரமூர்த்தி ஆகியோர் இணைந்து திடீரென நின்ற ஆம்புலன்ஸை உடனடியாக தள்ளிவிட்டு இயங்க செய்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காலதாமதமின்றி வாகனம் சென்றதால் குழந்தையின் உயிர் காப்பாற்றப்பட்டதாக பெற்றோரும் உறவினர்களும் மருத்துவர்களும் மகிழ்ச்சி தெரிவித்தனர். மேலும் காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது எனும் வள்ளுவ பெருந்தகையின் சொல்லை நிறைவேற்றும் வண்ணம் சிறப்பாக செயலாற்றிய செங்குன்றம் MA நகர் சோதனைச் சாவடி காவலர்களுக்கும் உடனிருந்து உதவி செய்த அனைத்து போலீசாருக்கும் பொதுமக்கள் அனைவரும் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M star seven news செய்திகளுக்காக மகேஷ் ஆண்டனி.